ஹலோ மக்களே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. திடீரென்று அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தது மட்டுமல்ல, எதிர்பாராத பல்வேறு திருப்பங்களும் இந்த கூட்டணியில் ஏற்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார் அவர்கள் இனிமேல் அதிமுகவில் நான் பயணிக்க மாட்டேன் என்பதற்கேற்ப சமூக ஊடகங்களில் வைரலாக செய்திகளும் வெளியானது. இதற்கு இன்று பதிலளித்திருக்கிறார் மாஜி அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள். அவர் என்ன கூறியுள்ளார் என்று நாம் பார்க்குமேயானால், நான் கூறவில்லை, அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் அதிமுகவில் இருந்து விலகுவதாக நான் எந்த ஒரு அறிக்கையோ பேட்டியோ வெளியிடவில்லை என்பதை தெரிவித்துவிட்டார். ஆனால் அவர் அதிமுக பாஜக கூட்டணி முறிந்ததில் இருந்து மக்களவை தேர்தலில் கூட்டணி கிடையாது என்று கூறினார்கள் அல்லவா அதிமுகவினர்கள். அப்பொழுது முதல் ஆளாக ஜெயக்குமார் அவர்கள்தான் இனி பாஜகவினர்களுக்கும் எங்களுக்கும் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, அவர்களால் தான் ராயபுரத்தில் சுமார் நாற்பதாயிரம் ஓட்டுக்கள் வித்தியாசத்தில் நான் தோல்வியடைந்தேன், அதற்கு காரணம் பாஜக தான் என்றும் பாஜக பிரிவினைவாதி என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் இப்பொழுது அதை பற்றியான கேள்விகளை அவரிடமே கேட்டபொழுது கட்சியின் தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ தொண்டர்களாகிய நாங்கள் அதை கேட்டுக்கொண்டுதானே ஆக வேண்டும் என்றும் அந்தர்வல்ட்டியும் அடித்திருக்கிறார். இதிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது என்ன தெரிகிறது? அதிமுகவை பொறுத்தளவிற்கு திமுக தான் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்க வேண்டியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில். ஆனால் வெறும் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வியடைந்ததற்கு காரணமே பாஜக தான் என்றும் பல்வேறு செய்தி ஊடகங்களும் வெளியானது. அதை முன்னிறுத்தியது மட்டுமல்ல, ராயபுரத்தில் நான் தோற்றுவிட்டேன், கடந்த ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியின் பொழுதெல்லாம் வரிசையாக ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர் தான் ஜெயக்குமார் அவர்கள். ராயபுரத்தின் கோட்டையாகவே தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். தற்பொழுது அவர் சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது. அந்த ஆதங்கத்தில் தான் அவர் பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்தார் என்று தற்பொழுது கூட்டணிக்கு பிறகு, அதாவது சில நாட்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சோலா ஹோட்டலில் சந்தித்து அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானது என்பதை தெரிவித்தார்கள் அல்லவா. தொடர்ச்சியாக மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் கடைசியாக ஜெயக்குமார் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அதற்கு பிறகு அவர் சந்திக்கவில்லை. அதற்கான காரணத்தையும் நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அதாவது அதிமுகவை பொறுத்தளவிற்கு ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி வைக்காது, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியை நாங்கள் கலைப்போம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சிதான் என்பதையும் தெரிவித்திருந்தார். ஆனால் உங்களது பொதுச் செயலாளர் டெல்லிக்கு செல்கிறாரே உள்துறை அமைச்சரை பார்ப்பதற்கா என்று ஜெயக்குமாரிடம் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி செய்தியாளர்கள் கேட்டார்கள். எங்களது பொதுச் செயலாளர் டெல்லிக்கு செல்வது என்னமோ உண்மைதான், அதிமுகவின் அலுவலகத்தை புதிதாக நாங்கள் கட்டியுள்ளோம், அதை பார்வையிடுவதற்குத்தான் உள்துறை அமைச்சரை சந்திப்பதற்கு கிடையாது, எடப்பாடி அதை பார்வையிடுவதற்குத்தான் சென்றார் என்று ஜெயக்குமார் கூறியிருந்தார். ஆனால் அங்கு போனதற்கு அப்புறம் நான்கு வாகனங்களை மாற்றி எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவின் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய தம்பிதுரை, அது மட்டுமல்ல ஜெயக்குமார் அவர்களை மீறி அவருக்கு உண்மையான தகவல் தெரிந்திருக்காது. ஏனென்றால் இல்லை என்றால் அவர் அப்படி தைரியமாக பேட்டி கொடுத்திருக்க மாட்டார். மதியம் இரண்டு முப்பது மணி அளவிலேயே உள்துறை அமைச்சரை சந்திப்பதற்கான அனுமதியை எடப்பாடி கேட்டுவிட்டார். மாலை ஏழு முப்பது மணி அளவிற்கு வரவழைத்து எட்டே ஹாலுக்குத்தான் உள்துறை அமைச்சரை சந்தித்தார். இதற்கான வெயிட் பண்ணதற்கான மன்னித்து விடுங்கள், எனக்கு நேரம் கிடைக்கவில்லை என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எடப்பாடியிடம் மன்னிப்பும் கேட்டுவிட்டார். அதற்கு பிறகு பல்வேறு கேள்விகளும் சந்தேகங்களும் உள்துறை அமைச்சரிடம் எடப்பாடி கேட்டார். அதற்கு பிறகு வந்துவிட்டார். இது சாதாரண சந்திப்பு தான் என்று தெரிவித்து விட்டது. ஆனால் ஜெயக்குமார் அவர்களுக்கு ஜீரணிக்கவே முடியவில்லை. இருபத்தி இரண்டாம் தேதி செய்தியாளர்களை சந்திப்பிற்கு பிறகு ஜெயக்குமார் பேட்டியே கொடுக்கவில்லை நேற்று வரைக்கும். இன்று அவர் கூறுவது என்னவென்றால், அதிமுகவின் தலைமை எடுத்த முடிவிற்கு நாம் அனைவரும் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் அதிமுகவினர்கள் என்று ஒரே பதிலை முடித்துவிட்டார். உங்களது கருத்துக்களை கூறுங்கள் மக்களே. ஜெயக்குமார் அவர்களை பொறுத்தளவிற்கு அதிமுக சிறப்பான ஒரு வழிநடத்தக்கூடிய கட்சியின் தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாலும் அவரை விட பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் உண்மைத்தன்மையும் ஜெயக்குமார் அவர்கள் பேசியிருந்தார். இப்பொழுது அவரையே ஓரம் கட்டும் விதமாக மாறிவிட்டது அதிமுகவில். பாஜகவின் கூட்டணி உண்மையில் ஜெயக்குமார் அவர்களுக்கு பிடித்திருக்கிறதா அல்லது வேறு வழியின்றி அதிமுகவில் அவர் இன்னும் பயன் பயணித்துக் கொண்டிருக்கிறாரா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.